அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் 131.
புலவி.
திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1301 புல்லா திராப் புலத்தை அவர் உறும் அல்லல்நோய் காண்கம் சிறிது. தழுவாமல் ஊடல் கொள்வாய் அவர்துன்புற்று வருந்துவதைக் காண்போம் சிறிது நேரம். 1302 உப்பமைந் தற்றால் புலவி அதுசிறிது மிக்கற்றால் நீள விடல். உணவில் உப்பினளவைப் போன்ற தாகும் ஊடல், உப்புமிகுதி போன்றது ஊடலை வளரவிடுதல். 1303 அலந்தாரை அல்லல்நோய் செய்தற்றால் தம்மைப் புலந்தாரைப் புல்லா விடல். தன்னிடம் ஊடல்கொண்டவரைத் தழுவாது விடுதல், துயருற்றவருக்கு மேலும் துன்பம்தருவதாகும். 1304 ஊடி யவரை உணராமை வாடிய வள்ளி முதலறிந் தற்று. ஊடல் கொண்டுள்ளவரை உணராதிருத்தல், வாடிய கொடியைத் தண்டுடன் அரிதல் போன்றது. 1305 நலத்தகை நல்லவர்க்கு ஏயிற் புலத்தகை பூவன கண்ணார் அகத்து. மலர்போன்ற கண்களுடைய காதலியின் ஊடல்மிகுதி, நற்குணத்தகுதியுடைய காதலனுக்கு அழகு. 1306 துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. முற்றிய சண்டையும், சிறிய ஊடலும் இல்லாத காதல், பழமும் பழுக்காத காயும் போன்றது. 1307 ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவதன்று கொல் என்று. ஊடலில் அப்பொழுதும் ஓர்துன்பம் உண்டு கூடுங்காலம் நீளுவதில்லை என்பது. 1308 நோதல் எவன்மற்று நொந்தாரென்று அஃதறியும் காதலர் இல்லா வழி. வருந்துவதை உணர்ந்து அறிகின்ற காதலர் இல்லாதபோது வருந்துவது எதற்கு? 1309 நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது. நீர் நிழலில் இருப்பது நல்லதுபோல, ஊடல் விரும்பியவரிடத்தில் இனிமையானது. 1310 ஊடல் உணங்க விடுவாரோடு என்நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. ஊடலில் வாட விடுபவரோடு என் நெஞ்சம் கூட நினைப்பது ஆசையினாலே.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.